வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். gowtham கேரக்டரில் லீட் ஹீரோவாக jai akash அவர்களும், மதுமிதா கேரக்டரில் லீட் ஹீரோயினாக reshma அவங்களும் நடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கி இப்போ வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எபிசோடுகள் வெற்றிகரமாக ஒன்று சீரியல் தான் nenjathai killathe serial. இப்போ வரைக்குமே மூணு புள்ளி ஐம்பத்தைந்து டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஒரு நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட தான் nenjathai killathe serial இருக்குது. ஆனால் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கும் முறையில் இப்போது இந்த சீரியல் முடிவுக்கு வந்திருக்கு. கடந்த ஒரு சில வாரங்களாக லீட் ஹீரோவாக நடிக்கிற jai akash அவர்கள் இந்த சீரியலில் வராத நிலையில் திடீர்னு இப்போது இந்த சீரியலும் முடிஞ்சிருக்கிறது ரசிகர்களிடையே ஒரு ஆச்சரியத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். nenjathai killathe சீரியலோட திடீர் முடிவுக்கு காரணம் என்னன்னு டீம் தரப்புலேருந்து எதுவும் வரல. reshma அவங்களும் jai akash அவங்களும் இப்போ வரைக்குமே இந்த சீரியல் முடிவு பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியிடல. ஆனால் இன்னையோட nenjathai killathe சீரியலோட climax காட்சி முடிவடைஞ்சிருக்கு. nenjathai killathe சீரியலோட இந்த climax முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். nenjathai killathe சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.